சேலத்தில் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக முதன்மை கல்வி அலுவலக கண்காணிப்பாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சேலம் அம்மாபேட்டை காமராஜர் காலனி சேர்ந்தவர் பூங்கொடி. இவர் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் அளித்த புகாரில் சேலம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்தில் கண்காணிப்பாளராக பணியாற்றும் தமிழரசன் தமக்கு அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி 15 லட்சம் ரூபாய் மோசடி செய்துவிட்டதாக புகார் அளித்திருந்தார். இதையடுத்து விசாரணை நடத்திய போலீசார் தமிழரசன் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதன் அடிப்படையில் தமிழரசனை பணியிட நீக்கம் செய்து பள்ளிக்கல்வி இணை இயக்குநர் ராஜேந்திரன் உத்தரவிட்டுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.